நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ஒரு இடம் இல்லை, நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொன்னா பளைய நிக்கிறோம். பழைய ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்துல கிட்டத்தட்ட இதை சொல்றது புலோப்பளையண்டு. புலோப்பளையில ஒரு காணி, அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா பச்சை பசையில பாத்தீங்கன்னு சொன்னா பக்கத்துல எல்லாம் தென்னை எல்லாம் வச்சு அழகிய தோட்டங்கள்ல காணிகள் காணப்படுது. ஆனா இந்த காணி மட்டும் வெறுங்காணியா காணப்படுது. ஃபுல்லா பனை அப்படின்ட்டு வெறுங்காணியாக காணப்படுது. கூடுதலா இந்த காணியை பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் தோட்டங்கள் வைக்கணும், பண்ணைகள் அமைக்கணும்னு பாப்பினோம். கிட்டத்தட்ட மாடுகள் வளர்க்குறது கூடுதலா இங்க எல்லாருமே மாடுகள் வளர்க்குறது, ஆடுகள் வளர்க்குறது, கோழி பண்ணை என்று வளர்க்குறதுக்கு ஏற்ற காணி தான். பாத்தீங்கன்னு சொன்னா இங்கே பாத்தீங்கன்னு சொன்னா மாடுகள் எல்லாம் போய்கொண்டிருக்குது. ஸோ இந்த காணியை நீங்க விரும்பினீங்கன்னு சொன்னா கட்டாயம் கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதோடு பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க பண்ணைகள் அமைக்க இல்ல தென்னைகள் வைக்கிறதுக்கு ஏற்ற காணி தான் இந்த காணி. கட்டாயம் மறக்காம இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நிறைய பண்ணை வச்சிருக்கீங்க போல, சின்ன சின்ன குட்டி குட்டி மாடுகள் நிற்கிறாரே. இது ஏலாதோ? High high high. வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Vidhusan Mr Blackshirt YouTube சேனலுக்காக. நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொன்னா பழையில நிக்கிறோம். அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா பல டவுன்ல இருந்து கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் தூரம், அதாவது பழைய ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து சரியா அண்ணளவாக மூன்று கிலோமீட்டர் தூரத்துல, அதுவும் காபட் ரோட், ஒழுங்கே ஒன்றும் இல்ல, காபட் ரோட் அருகோடையே ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த காணியை தான் நாங்க இப்ப பார்க்க வந்திருக்கிறோம். பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணி பத்து ஏக்கர் காணி, அதாவது ரோட்டு பக்க முகப்பாகவே கொண்ட பத்து ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்திருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா மிகவும் ஒரு அழகிய காணி. யாராச்சும் தென்னை வைக்கணும், இல்லாட்டி கஜு மரங்கள் மாமரங்கள் வைக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா அந்த காணி, இந்த காணி அவைகளுக்கு பொருத்தமா இருக்கும். இல்லாட்டி இப்ப கூடுதலாவே எல்லாரும் வெளிநாடுகள்ல இருந்தாலும் சரி, இங்க உள்நாடுகள்ல இருந்தாலும் சரி, கூடுதலா எல்லாரும் சோலார் பேனல் அதுல இன்வெஸ்ட் பண்றது கூட. அப்படி ஒரு காணி ஒன்று தேடிக்கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா அது உங்களுக்குரிய காணி தான் இந்த பத்து ஏக்கர் காணி. அதாவது இந்த காணியை பாத்தீங்கன்னு சொன்னா ரோட்டு பக்கமாவே நூறு மீட்டர் அளவு முகப்பு இருக்கு. அது உள்பக்கமா பாத்தீங்கன்னு சொன்னா நானூறு மீட்டர்ல உள்பக்கமா நீளம் இருக்கு. கிட்டத்தட்ட பத்து ஏக்கர் காணி. இந்த காணியா வாங்குறதால என்ன பெனிஃபிட்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இந்த காணியின் எல்லையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சின்னதா ஒரு ரெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இது இந்த எல்லையில அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா காத்தால இருக்குது. கூடுதலா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா கரண்ட் நிக்கவே நிக்காது. ஏன்னு சொன்னா பக்கத்துல காத்தால இருக்கிறதால அது ஒரு பெனிஃபிட். இங்க எப்பயுமே மின்சாரம் தடைப்படாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த காணியில இருந்து அடுத்ததா ரெஸ்ட் ஹவுஸ் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப ரெஸ்ட் ஹவுஸ் ரன் ஆகி கொண்டு தான் இருக்குது. ஆட்கள் வந்து தங்கி நின்று கொண்டு இருக்காங்கன்னு பார்க்கவே தெரியுது. அதுல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா அங்கால கடற்கரை பாத்தீங்கன்னு சொன்னா கடற்கரை, இது ஒரு பெனிஃபிட்டான ஒன்று. இந்த கடற்கரை கிட்டவா நீங்க கூடுதலா எல்லாரும் அமைதியான சூழல்ல ஒரு ரிசோர்ட் அடிக்க ஆசைப்படுவீங்க. ஒரு பத்து ஏக்கர் காணி இருந்தா ஒரு ரிசோர்ட் அடிச்சு அடிக்க ஆசைப்படுவீங்க, தென்னை எல்லாம் வச்சு ஒரு ரிசோர்ட் மாதிரி அடிக்க ஆசைப்படுவீங்க. பக்கத்துல கடற்கரை இருக்குது. அப்படி ஒரு காணி தான் இந்த பத்து ஏக்கர் காணி. இந்த பத்து ஏக்கர் காணியை வாங்கிக் கொள்ள விரும்புனீங்கன்னு சொன்னா கீழே திரையில ஒரு நம்பர் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கிட்ட பேர் கரண். அவரை தொடர்பு கொண்டு இந்த காணி சம்பந்தமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணியை முழுவதுமா சுற்றி பார்ப்போம். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கடற்கரை வியூ எப்படி இருக்கணும், இந்த காணி சம்பந்தமா ஃபுல்லா காணொலியை பாருங்க. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா கூடுதலாகவே சிறந்த முதலீட்டாளர்கள், அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா தென்னை வைக்கிறதுக்கு இல்லாட்டி ஒரு பண்ணை அமைக்கிறதுக்கு அப்படி பொருத்தமான காணி. அதோட சோலார் பேனல் வைக்கலாம். என்ன சொன்னா கூடுதலா எல்லாரும் தென்னையை வச்சு போட்டு ஒரு ரிசோர்ட் மாதிரி ஒன்று அடிப்பேன். என்ன சொன்னா இது கடற்கரை அண்மித்து காணப்படுறபடியா ஒரு ரிசோர்ட் ஒன்று அமைக்கிறதுக்கு ஆசைப்படுவீங்க. நம்ம ஃபுல்லா தென்னையை வச்சு போட்டு மாமரங்கள் அதையும் இடையே கிடைக்க வச்சு போட்டு ஒரு பண்ணை இல்லாட்டி பண்ணை மாடு வளர்ப்பு ஆடு வளர்ப்புன்னு கூடுதலா அப்படியான நோக்கங்களுக்கு ஒரு காணியை நீங்க தேடிக்கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா முக்கியமா அது உங்களுக்குரிய காணி இந்த காணி தான் நான் சொல்ல வேண்டும். அப்படி சொன்னா பத்து ஏக்கர் காணி. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் நீங்க யோசிப்பீங்க இது பள்ள காணியாண்டு யோசிப்பீங்க. அப்படி ஒரு பள்ள காணியை மாதிரி எனக்கு தெரியல. சின்ன சின்ன இடங்கள்ல ஆஹ் உம் குன்றும் குழியுமா இருக்குது. இது ஒரு மண் ஒரு லெவல் படுத்தி ஒரு லெவல் ஆக்கி விட்டோம்னா இந்த காணி மிகவும் ஒரு அழகான காணியா காணப்படும். பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணி ஃபுல்லா பனைமரங்கள் தான் இருக்குது. இந்த காணியை சுத்தி ஃபுல்லா பனைமரங்கள் தான் இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரோட்டையும் இந்த காணியையும் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரே லெவல்ல இருக்கு. அதாவது காபட் ரோட்டையும் பாருங்க, இந்த காணியையும் பாருங்க, ஒரே லெவல்ல இருக்கு. கூடுதலா எல்லாரும் யோசிப்பினோம் காபட் ரோட் போட்டா காணி பள்ளமா போயிடும். பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தார் ரோட்டும் இந்த காணியும் கிட்டத்தட்ட ஒரே லெவல்ல இருக்குது. சி கூடுதலா எல்லாரும் நினைப்பினோம் ஓ இது பள்ள காணி போல அப்படின்னு யோசிக்கணும். அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணி பள்ள காணியில சில இடங்கள்ல மேடாகவும் சில இடங்கள்ல சில பள்ளமாகவும் இருக்கும். இதை ஒரு லெவல் ஒன்று அடிச்சு விட்டோம்னா இந்த காணி மிகவும் ஒரு அழகிய காணி. கூடுதலா இது கிட்ட எல்லாருமே தென்னை வச்சிருக்கிறாங்க, இப்படியே லெவல் படுத்தி தென்னை வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு காணியை நீங்க வாங்கணும்னு சொன்னா கீழே தெரிய நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி முதல்ல இருக்க காணி இருக்கா வந்து பாருங்க. அதுக்கு பிறகு இந்த காணியை பற்றிய விவரங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. இது இந்த ஆவணங்கள் யாவும் சரியான முறையில காணப்படுது. பாத்தீங்கன்னா காணியில முப்பது வருஷத்துக்கு மேல தோம்பி இருக்கு. அதோட இந்த காணி மிகவும் சரியான முறையில ஆவணங்கள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த காணியை நீங்க வாங்க விரும்புவீங்கன்னு சொன்னா உங்களோட லோயர்கிட்ட கொடுத்து இந்த காணியோட உறுதி ஆவணங்களை செக் பண்ணி இந்த காணியை வாங்கிக் கொள்ள முடியும் என்று கூறிக்கொண்டு பாத்தீங்கன்னு சொன்னா இது இந்த பின்பக்க வியூ, அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா உள்பக்கம் வியூ, மற்ற ஏதாவது கடற்கரை வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து காணொலியை பாருங்க. நாங்க தொடர்ந்து வீடியோவை பார்ப்போம்.
இந்த காணிக்கு ஓனரால் சொல்லப்படுற விலை ஒரு ஏக்கர் இருபத்தெட்டு லட்சம் மாத்திரமே.
காணிக்குள்ள உள்ள வந்தோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா மண்ணை பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு தென்னை வைக்கக்கூடிய ஒரு நல்ல மண் தான். கூடுதலாகவே பல இடங்களில் இப்படியான மண் தரதான் இருக்கும், தென்னை வைக்க ஒரு மண் தான் இருக்கும். பாத்தீங்கன்னு சொன்னா இது கடற்கரை அண்மித்த பகுதியில காணப்படுறதால இது ஒரு நல்ல காணி. பாத்தீங்கன்னா இதுல நாவல் மரங்கள் பனை மரங்கள் எடுத்து கொஞ்சம் சோலையா காணப்படுது.
சொன்னா இந்த காணிக்கு பக்கத்து ஏரியில காணி. நாங்கள் காணிண்ட உள்பக்கம் உள்ள நிற்கிறோம், நடுவில் கிட்டத்தட்ட நடுவில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலி பக்கம் தென்னையில் வச்சு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷங்களை நெருங்கின நிலைமையில நீட்டாக அழகாக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தென்னைக்குரிய உகந்த மண். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலி பக்கமும் பழைய தென்னை மரங்கள் வச்சபடி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய தென்னை மரங்கள் இருக்குது, வச்சு பராமரிக்கான கைவிடப்பட்ட நிலையில இருந்த தென்னை மரங்கள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை மரங்கள் நிறைய இருக்குது.